இந்த வாஸ்து தவறி அது எல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் அதை சரி செய்ய என்னென்ன பண்ணலாம்?
வாஸ்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
வாஸ்து குறையே கிடையாதா?
வாஸ்து குறைங்கிறதே கிடையாது. ஓகேங்களா?
அப்ப நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறதுலாம் என்ன?
சார், பேசிக்காக வந்து கூகுளில் வந்து இருபதுக்கு நாற்பது டெம்ப்ளேட்டுன்னு போடுங்க, அறுபதுக்கு முப்பது டெம்ப்ளேட்டுன்னு போடுங்க, வாஸ்துப்படியே தான் வரும் டிசைன் எல்லாமே. ஏன்னா நான் வந்து வாஸ்துக்கு முரண்பட்டு ஒரு வீடு கட்டியிருக்கிறேன்னா அதை கவலைப்படாதீங்க, வாழலாம். அதனால உங்களுக்கு எந்த ஒரு குறையுமே வராது.
அது எதுவும் பிரச்சனை இல்லையா?
இந்த வாஸ்துங்கிறது வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இல்லாத எதுவுமே மாற்றாது. அப்போ இது வாஸ்து பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின், ஒரே கொஸ்டினை கேட்குறதா இருந்தால்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், வீடு கட்டும் பொழுது இந்த இடம் வாங்குறப்பெல்லாம் வந்து வாஸ்து பார்ப்போம்.
ம்
சில சமயங்கள்ல வந்து வாஸ்து மாறிடுச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ள போனதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ம்
இந்த வாஸ்து தவறி அது எல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் அதை சரி செய்ய என்னென்ன பண்ணலாம்?
வாஸ்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. இல்லை, சுத்தமாக இல்லை.
சம்மந்தம் கிடையாதா?
உங்களுக்கு எனக்கு விதி இருந்தால் தானே கெட்டு போகும்.
ஆ.
அப்போ நம்ம ஜாதகத்தில் ஏதாச்சும் விதி இருந்தால் அது நடக்க போகுது, விதி இல்லைன்னா நடக்காது, அவ்வளோதானே தவிர இது ஒரு வீட்டில் வாஸ்து அது இதுன்றதுக்கும் குழப்பம் இல்லை.
ம்.
அது வாஸ்து குறை நம்மளை எதுவுமே பண்ணாது.
பண்ணாது.
அப்படி வாஸ்து குறைன்றது ஒன்றும் கிடையாது.
வாஸ்து குறையே கிடையாதா?
வாஸ்து குறைங்கிறதே கிடையாது. ஓகேங்களா?
அப்ப நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறதுலாம் என்ன?
இல்லை, இது வந்து என்னென்னா ஒரு ஒரு நம் நம்மளுடைய பூமி வந்து இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சிருக்குங்க.
ம். ம்.
பூமத்திய ரேகை அப்படிங்கிறது சரியாக ஹீட்டாக இருக்கக்கூடிய இடம்.
ம்.
அதுலேருந்து ஒரு பதினோரு டிகிரி நம்மளுடைய தமிழ்நாடு இருக்குது.
ஓகே.
அதுக்கு மேலே போக போக ஒரு முப்பது நாற்பது டிகிரி போகிறப்ப சா காஷ்மீர் அந்த இடம்லாம் வருது, அதனுடைய குளிர்ச்சி வந்துடும்.
ம்.
சரிங்களா? இந்த இந்த தட்பவெட்ப நிலை, இதனுடைய காற்றோட்டம், இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்மளுடைய சூரிய ஒளி எந்த பக்கம் ஆரம்பிச்சு எந்த பக்கம் விழுகும்.
ம், ம், ம். ம்.
ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிழல் வரும், ஆறு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிழல் இருக்கும்.
ம்.
ஏன்னா சூரியன் வந்து நம்ம இந்த பக்கம் உத்தராயணம் தக்ஷாயணம் சொல்லி ஆறு மாதம் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். வ தெற்கு வடக்கு பயணம் வச்சுட்டு அந்த சூரியனுடைய ப பயணம், நம்ம அந்த சூரியன் எங்கேருந்து பார்க்குறோம், இந்த பூமி சாய்வு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளுடைய ஊரில் இப்படி டிசைன் பண்ணி வீடு கட்டினோம்னா அது நம்முடைய தட்பவெட்ப நிலைக்கும் காற்றோட்டத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் இயல்பாக சரியாக இருக்கும்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்சாங்க.
ம். ஓகே.
இது வந்து சாதாரண வீட்டுக்கு இல்லை, இது வந்து பெரிய மண்டபங்களுக்கு.
ம்.
சின்ன சின்ன வீடுகளுக்கு அதனுடைய மினியேச்சரை எடுத்துக்கிட்டாங்க, அதனுடைய அந்த கான்செப்டை எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
தப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஒரு பெரிய கான்செப்ட் பண்ணும்போது நம்ம சின்ன கான்செப்ட் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
ஆனால் அது அதனால வாழ்க்கை கெட்டு போகும்னு நினைக்கிறது தப்பு.
ஓகே.
அப்போ இது வாட்ஸ்து பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின், ஒரே கொஸ்டினை கேட்குறதா இருந்தால், இப்போ நீங்கள் இப்போ ஒரு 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 கார் வாங்குறீங்க.
ம்.
அந்த கார் வந்து இப்போ வாங்கும் பொழுது என்னென்ன கண்டிஷன் பார்ப்பீங்க, எதுக்கு என்னெல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டு கார் வாங்குவீங்க?
கலரு, இன்ஜின் எல்லாமே கரெக்டான கண்டிஷன்ல இருக்கணும்.
ஓகே ஓகே வேறு என்ன மனசுக்குள்ள இருக்கும் உங்களுக்கு?
எங்கேயும் போய் ஏமாந்துடக்கூடாதுன்னு இருக்கும்.
அது அது ஏமாற்ற முடியாது.
அது பணத்தை வச்சு.
காரில் ஒரு ஷோரூமில் போய் வாங்குறப்ப தான் ஏமாற்ற முடியாது.
ஆ.
சரிங்களா? அப்போ என்னென்னா அடுத்தது வந்து ரீசேல் வேல்யூன்னு ஒன்று பார்ப்பீங்க.
ம்.
அப்போ இந்த கார் வந்து திருப்பி விற்றா போகுமா?
ம். அது நல்ல ஒரு ரேட்க்கு போகுமா?
நல்ல ரேட்டுக்கு போகுமா? அப்படிலாம் பார்ப்பீங்க. அப்போ லேண்டையும் நம்ம வந்து அதே மைண்ட் செட். ஏன்னா நம்ம லேண்டு வந்து ஐயாயிரம் வருஷம் வாழ போகிறதில்ல, கொஞ்ச நாள் வாழ போகிறோம்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் நம்ம இப்போ நான் வாங்குறேன், ஒரு ஒரு எத்தனை வருஷம் நான் இங்கே இருப்பேன், சென்னையில் இருப்பேன்னு தெரியாது. ஒருவேளை என் பசங்க இங்கே சென்னையில் இருக்கிறாங்களா, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுறானுங்களா?
ம். ம்.
ஒருவேளை வெளிநாட்டில் செட்டில் ஆகிற மாதிரி அவன் ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சும்மா சொல்லுவேன். அப்போ ஜோசிக்காரனுக்கே டவுட் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
ம். ஆ.
சரி, ஒருவேளை வெளிநாட்டில் செட்டில் ஆகிறாள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இடத்த நான் வாங்காமல் இருக்க முடியாது, நான் வாழணும். நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப ஒரு இடத்த வாங்குறேன்.
ஆமா.
இந்த இடத்த என்னுடைய தலைமுறைகள் பதினஞ்சு தலைமுறை வச்சுக்க போகிறது இல்லை.
ம்.
அப்போ நான் இதை என்ன செய்யணும்? சேல் பண்ணணும்.
சேல் பண்ணிட்டு தான் போய் ஆகணும்.
அப்போ சேல் பண்ணுறவன் வாஸ்து பார்ப்பானா பார்க்க மாட்டானா? பார்ப்பான் இல்லைங்களா? நான் சொல்கிறது இப்போ எனக்கு வாஸ்து மேலே நம்பிக்கை இல்லை, ஓகேங்களா?
ஆ.
நான் வாங்கிடுறேன். ஆனால் இதை நான் விற்கும் பொழுது எல்லாரும் வாஸ்து நம்பி தான் இருக்கிறான், ஊரில் இருக்கிறவங்க போகிறான். அப்போ அந்த இடத்தை வாங்காமல் போயிட்டா என்ன பண்ணுறது? அந்த காரணத்துக்காக வாஸ்து சரியாக இருக்க மனையை வாங்கிக்கோங்க.
ஓகே.
நான் சொல்கிறது புரிஞ்சுட்டீங்களா?
புரியுது.
நான் திருப்பி இப்போ பொருளை விற்கணும்ல, அதுக்காக நீங்கள் வாஸ்து குறையில்லாத குறையில்லாத வீட்டை வாங்கிங்க, தப்பு இல்லை.
எல்லாத்தையும் ச ம்.
வாஸ்து குறையோடு நீங்கள் ஒரு வீட்டை வாங்கிட்டீங்க, நான் ஒரு நிலம் வாங்கிட்டேன், நான் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் வாங்கினேன், அதை ஒரு ஜோசிக்கார்ட்ட கொடுத்து அந்த ஆள் பார்த்த உடனே ஐயோ அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருந்த இடத்த விட்டு வெளியே போயிருந்த இடத்த வித்துருன்னு சொல்கிறான்.
ம். ம்.
பாரு தெருக்கூத்து இருக்குது, வடகிழக்கு இது தென்மேற்கு வந்து வளர்ந்துருக்குது, தென்கிழக்கு வளர்ந்துருக்குது, ஐயோ இது கோர்ஸான மனை, தோஷமுள்ள மனை, உச்ச உச்சத்தில் நீசத்தில் வாசல் இருக்குது, ஐயோ வேணவே வேணாம் என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்கிறாருன்னா நீங்கள் உடனே வந்து அந்த இடத்த போய் விற்றுக்கிட்டு அதுக்கு வெட்டி டாக்குமெண்ட் போட்டு கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிறீங்களா?
ஓகே. புரியுது.
வாங்கியாச்சு, வாங்கினதுக்காக நீங்கள் குறைப்பட தேவையில்லை. ஒருவேளை இனிமேல் வாங்க போகிறீங்க, நாளைக்கே வாங்க போகிறீங்க அப்படின்னா தப்பு இல்லை. வாஸ்துப்படி இருக்கக்கூடிய நிலத்தை வாங்கிக்கிறதுனால எந்த தப்பும் இல்லை. ஏன்னா அது மேலே உங்களுக்கு நம்பிக்கை வைங்கன்னு நான் சொல்லல. நாளைக்கு வாங்குறவன் நம்பிக்கை உள்ள ஆள் வருவான்ல, அந்த அந்த வாஸ்து தப்பு இல்லாத இடமா இருந்தால் வேகமா போயிரும்ல.
கண்டிப்பா.
அந்த சார் நான் ஒரு வீடு கட்டிட்டேன், கட்டிட்டதுக்கப்புறம் ஒரு ஜோசிக்காரரை கூப்பிட்டு வந்தேன். அந்த ஆள் உள்ளே வந்தோடனே இந்த இந்த படத்தில் சரவணன் ரஜினிகாந்த் வச்சு கால் வச்சோடனே அப்படியே உள்ள அப்படியே பை அடிக்கிற மாதிரி வந்து ஐயோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறான் அப்படின்னா நம்பாதீங்க, அதெல்லாம் பொய்.
ம். ஓகே.
அப்படி நீங்கள் கட்டின வீட்டில் எதையுமே மாற்ற தேவையில்லை, நீங்கள் நிம்மதியாக வாழலாம். ஆனால் புதுசாக வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டில் இப்போ எல்லா டிசைனருமே வாஸ்துப்படி தான் போடுறான்.
ம். பாக் ம்.
ஏன்னா இவங்க சொல்லி சொல்லி குழப்பி குழப்பி இந்த இடத்துல இந்த ரூம் தான் வரணும்னு சொல்லி எல்லா வாஸ்துக்காரனுக்கும் தெரியும், எல்லா டிசைனருக்கும் தெரியும். இன்ஜினியரிங் படிக்கிறப்ப அதையும் சேர்த்து இவங்க கற்றுக்குறாங்க.
ஓகே. கத்துக்குறாங்க.
டிசைன் போடுறப்பே வந்து நீங்கள் பேசிக்காக வந்து கூகுளில் வந்து இருபதுக்கு நாற்பது டெம்ப்ளேட்டுன்னு போடுங்க, அறுபதுக்கு முப்பது டெம்ப்ளேட்டுன்னு போடுங்க, வாஸ்துப்படியே தான் வரும் டிசைன் எல்லாமே.
ம்.
ஏன்னா அது அப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி ப பழகிட்டாங்க.
ஓகே.
அதனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நான் வந்து வாஸ்துக்கு முரண்பட்டு ஒரு வீடு கட்டியிருக்கிறேன்னா அதை கவலைப்படாதீங்க, வாழலாம். அதனால உங்களுக்கு எந்த ஒரு குறையுமே வராது, ஓகேங்களா?
அது எதுவும் பிரச்சனை இல்லையா? ஓகே.
ஆனால் புதுசாக கட்ட போறீங்கன்னா, ஏன்னா அந்த வீடையும் நீங்கள் நாளைக்கு விற்கலாம்ல, சரிங்களா?
ம்.
இன்னொரு விஷயம், ஊருக்கு தகுந்த மாதிரி வாழ்றது. அப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு போர் போடுறோம், அந்த போருக்கு பக்கத்தில் ஒருத்தன் செப்டி டேங்க் கட்டுவான் பக்கத்தில்.
ஆ. ம்.
ஒரு முறைப்படி கட்டினோம்னா அது அது ஈக்குவல் பண்ணி வந்துடும், மேனேஜ் பண்ணி வந்துடும். அப்போ என்னன்னா நம்ம முரண்பட்டு இல்லாமல் ஒரு ஊரோட ஒத்து வாழலாம்.
ஆ.
அல்லது இந்த வீட்டை விற்கிறது, இந்த இடத்த விற்கிறதுக்கு நம்ம நாளைக்கு சாத்தியம் இருக்குது அப்படின்றப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இடத்த வாங்கலாம்.
ம்.
எனக்கு பூர்வீகத்துலேருந்து ஒரு சொத்து வந்திருக்கு சார் அப்படின்னா அந்த அந்த சொத்து வந்து வாஸ்துப்படி இல்லைன்னா இவன் வாங்காம விடுவாங்களா? இப்போ எங்கள் தாத்தா வச்சு எனக்கு சொத்து எழுதி கொடுத்துருக்காரு, ஆனால் வாஸ்துப்படி அது சரியில்லை, எனக்கு சொத்து வேணாம் சொல்லி அங்கே பார்க்க மாட்டாங்க இல்லைங்களா?
அங்க வாஸ்து பாக்க மாட்டாங்க.
ஒரு சொ ஒரு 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 ஆளுக்கு வந்து திடீர்னு ஃபாரின்லேருந்து வராரு, யாருமே அவருக்கு சொந்தக்காரங்களே இல்லை, த தவறிட்டார், அவருக்கு கொல்லி போடுறவனுக்கு இந்த சொத்தை எழுதி கொடுக்கணும்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறாரு.
ம்.
கொல்லி போட்டீங்க, அந்த சொத்து உங்களுக்கு வருது, ஒரு எட்டு கோடி ரூபா சொத்து, வாஸ்துபடி தப்பாக இருக்குது, என்ன செய்வீங்க?
வாஸ்துவாச்சு அதுவாச்சு.
வாஸ்து வாச்சு என்ன வாச்சு, ஃபஸ்ட்டு சொத்தை எழுதுன்னு சொல்லுவீங்களா? அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வாஸ்துங்கிறது வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இல்லாத எதுவுமே மாற்றாது.
ம்.
ஜாதகத்தில் கெடுதல் வராமல் எந்த இடத்துல கெடுதல் வந்தாலும் நடக்காது. வாஸ்துனால கெடுதல் வராது. நீங்கள் வாஸ்து புருஷனுடைய மருமகன் வீட்டிலே குடியிருந்தாலும், வாஸ்து புருஷனுடைய வீட்டிலே குடியிருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா கெடுக்க முடியாது. ஜாதகம் கெட்டு போச்சுன்னா அவரால் நல்லது செய்ய முடியாது.
ம்.
எனவே ஜாதகத்துக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்குது, வாஸ்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் வாஸ்துக்கும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும், வாஸ்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஹாப்பினஸுக்கும், சூரிய ஒளி வர்றது, காற்றோட்டம் இருக்கிறது, இந்த சுவற்றினுடைய வெப்பம், ரூம்குள்ள கூடிய டெம்பரேச்சர், இந்த மெயின்டெனன்ஸுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிஸ்டம் வச்சுக்கிறாங்க.
ம். ஆ. ம்.
அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த சிஸ்டம் தப்பானதுனால என் வாழ்க்கை வீணாக போச்சுன்னு சொல்கிறதுல எந்த ஒரு கா இதுவுமே இல்லை.
ம். அர்த்தம் கிடையாது.
உங்களுக்கு செட்டான மாதிரி இருந்துச்சு ஒரு வீட்டிலனா கண்டிப்பாக இருக்கலாம். இப்போ என் வீடு வந்து நான் ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு வாஸ்துனுடைய பெரிய ஒரு சாம்ராட், வாஸ்து சாம்ராட்னு ஒருத்தர் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார்.
ஓகே.
வந்து பார்த்துட்டு இந்த வீட்டில் மூணு மாதத்துக்கு மேலே இருக்காத, செத்துருவேங்கிறாரு, உனக்கு உயிர் ஆபத்து இந்த வீட்டில் இருக்குங்கிறாரு.
ஓகே.
சரிங்களா? அந்த வீட்டில் நான் இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன்.
ம்.
அவர் சொல்லிட்டு போய் பதினெட்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆச்சு, நல்லா தான் இருக்கிறேன்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ என்னன்னா அவரு அவருடைய கண்ணோட்டத்தில் சொல்கிறாரு. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இந்த பக்கம் வீக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து காப்பர் ராடு அடிச்சு ஆப்போசிட் கொண்டு வந்து கனெக்ஷன் கொடுக்குறாங்க.
ம்.
ஏதோ கரண்ட் உள்ளே பாஸ் ஆகிருக்குன்னு நம்புறாங்க.
<laughs>
ஓகேங்களா? அதாவது தென்கிழக்கு மூலையில் ஆணி அடித்து அங்கேருந்து கொண்டு வந்து வடகிழக்கு போய் ஜாயின் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க. இது சாதாரணமாக நம்மளுடைய பூமியினுடைய சாய்வு, அந்த சாய்வுக்கு தகுந்த மாதிரி எந்த பக்கம் பாரம் வைக்கணும், எந்த பக்கம் பாரம் வைக்கக்கூடாது.
ம்.
அப்போ வடகிழக்குல பாரம் வைக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ வடகிழக்குல பாரம் வைக்காமல் இருக்கணும்னா அந்த இடம் வளர்ந்துருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் வீடு கட்ட மாட்டீங்க. அப்போ வடகிழக்கு கொஞ்சம் நீட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த இடத்த வாங்கினோம்னா அது சேஃப்.
ஓகே.
ஏன்னா அந்த இடத்துல பா பா எந்த வெயிட்டும் வைக்காத மாதிரி இருக்கும்.
ம்.
உங்களுக்கு தென்மேற்கு நீண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கன்னா அந்த இடத்துல பாரம் ஏற்றணும். அப்போ ஒரு மாதிரி நீண்டு இருந்துச்சுன்னா அந்த நீண்டதுக்குள்ள போய் பாரம் வைக்க மாட்டீங்க, நீங்கள் கட் பண்ணி விட்டு வைப்பீங்க. அந்த இடம் எம்டியாக இருக்கும், பாரம் இல்லாமல் இருக்கும்.
ஓகே.
அப்போ வீக்காக இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இதெல்லாம் வந்து வாங்குறப்ப யோசிங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு போய் வாஸ்து பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா நிம்மதியாக வாழ முடியாது.
கண்டிப்பா.
அதனால் நீங்கள் வந்து ரீசேல் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வாங்குறீங்கன்ற மைண்ட் செட் வச்சுட்டு அது ரீசேல் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்றத மட்டும் பாருங்கள்.
ஆ.
இல்லைங்க நான் ரீசேல்லாம் பண்ணுற ஐடியாவே இல்லை, அது பாட்டுக்கு கிடக்கும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்குது, உங்களுக்கு பூர்வீகத்துலேருந்து வருது அப்படின்னா எதை பற்றியும் யோசிக்காமல் வாங்கிடுங்க.
ஓகே.
அப்போ வாஸ்து என்பது வாழ்வதற்கான சில க வாழ்வியல் கட்டிடக்கலை தானே தவிர அதுக்கும் வாழ்க்கைக்கும் தொடர்பு இல்லை அப்படின்றது புரிஞ்சுது.
ஓகே. ஓகே. வாஸ்துவ பத்தி பேசும்போது ஒரு தெளிவான கருத்து வச்சிருக்கீங்க. வாஸ்துக்கும் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு மட்டும் தான் சம்மந்தம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சந்தோஷத்த அது எந்த விதத்திலயும் டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு.
ஆரோக்கியத்துக்கும் பெருசாக சம்மந்தம். ஆரோக்கியம் ஜாதகத்தில் தப்பாக இருந்தால் தான் ஆரோக்கியம்.
ஆ.
நான் சொல்கிறது ஒரு ஒரு ஹாப்பியான சூழ்நிலை கொடுக்குது. ஒரு வேளை சன்ரைஸ் வருது, சன் செட் வருது, காற்று வருது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது மாதிரி எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக எல்லா ஏரிக்குள்ளே வீடு கட்டிக்கிறான்.
ஆ.
வாஸ்து பார்த்து வீடு கட்டினவனும் தண்ணியில் தான் இருக்கிறான், வாஸ்து பார்க்காம வீடு.
தண்ணீல மூழ்க தான் செய்றாங்க.
இப்போ ஊரில் இருக்க டாஸ்மாக் கடையெல்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்குது. வாஸ்து பார்த்து ஒருத்தன் வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டினா ஒருத்தன் வரல.
எஸ்.
எல்லா டாஸ்மாக் கடைக்கும் கூட்டம் கூட்டமாக ஆள் வரான். அது வாஸ்து பார்த்தலாம் இல்லை, அது ஏதோ ஒரு சுடுகாட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை மாதிரி கட்டி வச்சுருக்கான். அதில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அடிச்சு மோதுறாங்க. அப்போ என்னன்னா அந்த இடத்துல வாஸ்து பார்த்தா கட்டிக்கிறான் இல்லைங்களா? ஒருத்தன் வாஸ்து பார்த்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி வச்சிருக்கான், ஒருத்தன் வரமாட்டான். அப்போ வாஸ்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் என்ன பொருள் விற்கிறீங்கன்றது முக்கியம், உங்களுடைய ஜாதகம் முக்கியம், உங்களுடைய சுச்சுவேஷன் முக்கியம். நம்ம எல்லாமே சரியாக கட்டினாலும் ஒருத்தன் வேலைக்கே போகாமல் வாஸ்து வீட்டில் இருக்க இருந்தானா அவனுக்கு சம்பளம் கிடைக்க போகிறதில்ல. எனவே ரொம்ப போட்டு குழப்பாதீங்க. நான் திருப்பி உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ சென்னையில் இந்த இடத்துல ஃபுல்லாக வெள்ளத்தில் மாட்டி எல்லாமே எல்லாமே மாட்டுச்சு, ஃப்ளட்டில் மாட்டுச்சு.
கண்டிப்பா.
உள்ளே வச்சிருக்கக்கூடிய பென்ஸு கார் முதற்கொண்டு பிஎம்டபிள்யூ கார் வரைக்கும் எல்லாம் வீணாக போச்சு. அவன் வாஸ்து பார்த்தானே கட்டினான், வீணாக போச்சா? அப்போ வாஸ்து பார்க்காத கட்டினவன் ஊர் பக்கம் கட்டினவன் நல்லா தான் இருக்கிறான்.
நல்லது.
எனவே இந்த வாஸ்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம சூழல்களை சரி பண்ணுறதுக்கு உதவுது அப்படிங்கிற அளவுலையும் இது திருப்பி வாங்கும் பொழுது, இது திருப்பி விற்கும் பொழுது அது அது சம்மந்தமான ஆளு வாங்க வரதுனால அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டை கட்டிக்கிங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த வாங்கிக்கங்கன்றதை மட்டும் தான் பார்த்துக்கணும். தவிர ஏற்கனவே கட்டின வீட்டுக்கோ ஏற்கனவே வச்சிருக்க வீட்டுக்கோ இடத்துக்கோ நீங்கள் வாஸ்து பார்க்காமல் இருப்பது உங்களுக்கு நிம்மதியை தரும்.
ம். நிம்மதிய தரும். ஓகே. ரொம்ப நன்றி சார் கருத்துக்கள பகிர்ந்து.
நன்றி, வணக்கம்.